வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Salem புது பஸ் ஸ்டாண்டில் இப்படி ஒரு மிஷின் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்துக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ எல்லாத்துக்கும் கூட ஷேர் பண்ணிக்கிட்டால் அட்லீஸ்ட் தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த இந்த விஷயத்தை நான் ரொம்பவே பாராட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சுற்றுப்புற சூழல் நேசிக்கிற எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முயற்சியாக தோணும். அப்படிப்பட்ட இது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். இது new bus stand, Salem new bus stand. இந்த மிஷினை நான் பார்த்தேன், சரி எல்லாத்துக்கூட ஷேர் பண்ணிக்க தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு சென்டர்லேயே இருக்குது. Salem மாநகராட்சி, அதாவது தமிழ்நாட்டிலே Salem த்தில் தான் முதல் முதல்ல இந்த மிஷினை வச்சுருக்காங்க. இது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு நடுவில், அதாவது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு பிளாட்ஃபார்ம் இருக்கும். இது வந்து ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் நடுவுலேயே இருக்குது. பிளாஸ்டிக் பாட்டில் அறவே இயந்திரம் இது பேர். இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா plastic bottle recycle machine in Salem னு நேம் கொடுத்துருக்காங்க. இதில் கால் லிட்டரில் இருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்ரு ரெண்டு லிட்ரு வரைக்கும் உள்ள பிளாஸ்டிக் பாட்டில்லாம் தண்ணி குடிச்சிட்டு அந்த பாட்டிலை இந்த மிஷினில் நம்ம போட்டுடலாம். இந்த ஹோல் தெரியுது இல்லையா, பெருசாக ஒரு ஹோலு, அதில் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன புள்ளியாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ஸ் வரும். நீங்கள் வந்து இது போட்டதுக்கு நன்றி, நீங்கள் உங்களுக்கு தேவையான அஞ்சு ஆப்ஷன் கீழே இருக்குது, எந்த ஆப்ஷன் வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்கன்னு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு ஆப்ஷன் தராங்க நம்ம பாட்டில் போட்டதுக்கோசரம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபையு, இன்னொன்று வாட்டர், நம்மளுக்கு ஒரு கப் வாட்டர் தராங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மொபைல் சார்ஜர் ஃபைவ் மினிட்ஸ் தராங்க. இன்னொன்று வந்து நம்ம டொனேட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சில கூப்பன்ஸ் தராங்க. இந்த கூப்பன் வச்சு சில திங்ஸ்லாம் நம்ம Salem இல் சில கடையில் வாங்கிக்கலாமா. இதுதான் அந்த அஞ்சு ஆப்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அஞ்சு பட்டன் இருக்கு இல்லையா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. ஸோ இந்த அஞ்சில் வந்து நம்ம பாட்டில் போட்ட பின்னாடி எது கிளிக் பண்ணுறோமோ அது வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டன் வந்து பாருங்கள், கை வச்சிருக்கு இல்லையா, அது வந்து கூப்பன் பட்டன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டில் போட்டுட்டு நம்ம கூப்பன் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது நம்மளுக்கு சில கூப்பன்ஸ் வருது. அதை வந்து அதை வச்சு Salem த்தில் சில கடைகளில் சில பொருட்கள் வாங்கும்போது நம்மளுக்கு சலுகைகள் தராங்களாம். ஸோ அதுக்கோசரம் அந்த கூப்பன்ஸ் வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டொனேட் பட்டன். அதாவது நம்மளுக்கு நான் பாட்டில் மட்டும் கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் எந்த சலுகையும் தர வேணாம் அப்படிங்கிறதுனால டொனேட் பண்ணுற மாதிரி அந்த பட்டன் அழுத்தினா அது டொனேட் பட்டனாக மாறிடும். அடுத்தது டொனேட் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வாட்டர். அதாவது நம்ம போட்டுட்டு இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கப் ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வருது, நல்ல தண்ணி. ஸோ அதை நம்ம குடிச்சிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர் இது வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நம்ம மொபைலில் ஒரு அஞ்சு நிமிஷம் சார்ஜ் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ் வருது. மேலே பாருங்கள், அதுக்கான ஒயர்ஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம அது வேணுமாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒய்ஃபை. நம்ம இப்போ பாட்டிலை டொனேட் பண்ணிவிட்டு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக ஒய்ஃபை கனெக்ட் ஆகும். ஸோ நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இன் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா Salem இல் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, ஐ மீன் போட்டுட்டு இருந்தாங்க. இது க்ளீன் இந்தியா அப்படிங்கிற பேரில் பிளாஸ்டிக் பாட்டில் ரீசைக்கிள் அப்படிங்கிற பேரில் இது போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டிலே முதல் முதலையாக Salem த்தில் தான் வச்சுருக்காங்க. அதே நம்மளுக்கு ஒரு பெருமை தான். இது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்கும் போகணும்னு நம்ம ஆசைப்பட்றோம். ஏன்னா பாட்டில் அங்கங்கே போய் நிறையா நிறைய சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்ப ஏற்படுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரீசைக்கிள் பண்ணி வேறு நல்ல நல்ல திங்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இதை நம்ம அரசாங்கத்துக்கு பாராட்ட வேண்டிய விஷயம். அடுத்தது தமிழ்நாடு ஃபுல்லாக இதே மாதிரி வந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், Salem த்தில் நீங்கள் இருக்கீங்களா அல்லது Salem த்துலேருந்து வெளியூர் போய் தங்கியிருக்கீங்களா? Salem த்தில் இந்த மிஷின் இருக்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. புது பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா ஒரு டைம் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம் Salem த்தில் இந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்குங்கிறது Salem த்தில் இருக்கக்கூடிய வசிக்கிற எல்லாத்துக்குமே ஒரு பெருமை தான். Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் தமிழ் பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.